Prasanth Kishore அந்த கருத்து இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுலையுமே வந்து வெறுப்பு இல்லை, மக்கள்கிட்ட அந்த ஒரு ஆன்டி மோடி சென்டிமெண்ட் இல்லை என்பது வந்து முழுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பிஜேபியை பிடிக்கல, ஆனால் மோடியை பிடிக்குதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. அந்த மோடி ஃபேக்டர்ன்றது டு அ சர்டன் எக்ஸ்டென்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா எல்லா கருத்து கணிப்புகளும் இது வரைக்கும் அந்த பன்னெண்டு கருத்து கணிப்புகள் மேலே விக்கிபீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ராகுல் வந்து ஏறி இருக்குது, ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்லேருந்து இருபத்தேழு இருபத்தாறு இருபத்தேழு பர்சன்ட் போயிருக்கு. மோடி இது வந்து அறுபத்தோரு அறுபத்தொம்போதுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் வந்திருக்கு. பட் ஸ்டில் அந்த கேப் வந்து thirty to thirty five percent forty percent இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. மோடியோட செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்றது உண்மை, ராகுலோட செல்வாக்கு கூடி இருக்குன்றது உண்மை. பட் ஸ்டில் அந்த கேப் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அவர் சொல்லக்கூடிய எந்த அதிருப்தியும் இல்லை அல்லது பெரிய அளவில் இல்லை, முந்நூறு சீட்டுக்கு மேலே அவங்க வந்துருவாங்கன்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு விதத்தில் அதிர்ச்சியாகவும் தான் இருக்குது. கண்டிப்பாக அதிருப்தி இருக்குது, ஆனால் ரெஜிம் சேஞ்ச் அளவுக்கு அதிருப்தியான்னு கேட்டிங்கன்னா அதுதான் பதில் கடினமாக இருக்குது. ஏன்னா இதில் ஒரு பெரிய சிக்கல் நமக்கு என்னென்னா, லாஸ்ட் டைம் பிஜேபி வந்து பீக்குக்கு போயிட்டாங்க, முந்நூற்றி மூணுன்றது பீக். அதில் நூறு சீட் அடி வாங்கினா கூட அவங்க இரநூறு சீட் வாங்குவாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு, அவங்க ரெண்டு மடங்கு வாங்கினா கஷ்டம், அப்படியே வாங்கினாலும் ரெண்டு மடங்கு வாங்கினாலும் நூற்றி ஐம்பது, that is three hundred percent. Hundred பர்சன்ட்னா நூறு சீட்டு, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்னா த்ரீ ஹண்ட்ரட் சீட்டு போகணும் உங்களுக்கு வந்து டூ ஒன் ஃபிஃப்டி சீட்ஸ் வரைக்கும் போகணும். எங்கேருந்து வரும்? ஆகவே பிஜேபியோட ஒரு அட்வான்டேஜ்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க last time three nought three reach பண்ணதால யானை படுத்தா குதிரை மட்டம், அது அடி உழுது அப்படின்னும் போது ஐம்பது அறுபது சீட் வரைக்கும் அடி உழுதுன்னும் போது அவங்களோட அந்த டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி வரைக்கும் ரீச் பண்ணிடுறாங்க. இன்னொரு விஷயம் அவர் டாக்டர் சுஜித் பல்லா எக்கானமிஸ்ட் சொல்றது என்னன்னா, லாஸ்ட் டைம் ஜெயிச்ச பிஜேபி ஜெயிச்ச முந்நூற்றி மூணு சீட்டில் nearly hundred and sixty six seats, நூற்றி அறுபத்தாறு சீட்ஸ் வந்து போலானதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கியிருக்காங்கன்றார். Thirty five percent thirty thirty to thirty five percent தான் வாங்குவாங்க. எதிர இருக்கிறது வந்து ரெண்டா மூணா உடையும், ஒன் தேர்டு வாங்கியிருப்பாங்க, டூ தேர்டு வந்து உடையிறதால வருவாங்க. But one sixty six seats வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொல்றாரு. பிரசாந்த் கிஷோரை விட சுஜித் பல்லா சொல்றதுல ஓரளவு ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் டேட்டாவும் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் சீட்ஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே போல் ஆனதில் இருக்குது. அது எப்படி அதில் பாதாளத்துக்கு போகுன்றாரு. So it's anybody's guess. See everyone is keeping their fingers கிராஸ்டுவாங்க. இன்னொன்று பன்னெண்டு ஒப்பீனியன் போல்ஸ் வந்து பிஜேபி வந்து somewhere between two eighty to three thirty வரைக்கும் வரும்னு சொல்லுது. எல்லாமே பொய்ன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எல்லாருமே உள்நோக்கத்தோட, அத்தனை பேரும் உள்நோக்கத்தோட வரான்றதை சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் உள்நோக்கம் இருக்குது, ஆனால் குறைஞ்சபட்ச நேர்மையோட எவன் செயல்படுறான்றதான் கொஸ்டின். ஸோ பிரசாந்த் கிஷோரோட அந்த இன்டர்வியூ நான் எப்படி பார்க்குறேன், சி இமாச்சல் பிரதேசை பொறுத்த வரைக்கும் அவர் ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ பார்க்குறாரு, வீடியோ காமி வீடியோ காமின்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லா பேப்பரும் இல்லாட்டி போய் சொல்ல மாட்டான். Prestigious papers, credible news papers, Hindustan Times, Indian Express எல்லாருமே அவர் சொன்னதை கோட் பண்ணியிருக்கான். அவரோட ட்வீட்லேயுமே அது இருக்குது. அவர் வீடியோ பிடிச்சிட்டு தொங்குறாரு, அவர் தப்பு தப்பு பண்ணுறாரு பிரசாந்த் கிஷோர். பட் அவரோட அந்த ஃபிகர் வந்து கண்டிப்பாக நான் டூ செவன்ட்டி டூ ப்ளஸ்ன்னு தான் அதை எடுத்துக்கிறேன். ஒருவேளை அது இல்லைன்னா அது ஜட்ஜ்மெண்டல் எரர் தானே ஒழிய அதுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது என்பது ஏற்புடையது அல்ல.
கால்குலேட்டிவ்லி கொஞ்சம் கால்குலேஷன் பிரகாரம் பார்க்கும்போது நீங்க சொல்ற மாதிரி நார்த் இந்தியாவில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சினால ஏதோ சில இடங்கள் மிஸ் ஆனாலும் அது சவுத் இந்தியாவில் ஜெயிப்பாங்க, அங்க சரி கட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு. சவுத் இந்தியாவில் அப்படியான ஒரு பார்வை இருக்கிறது.
எங்கே இருக்குன்னு தெரியல. சவுத்தில் வந்து you see now Tamil Nadu, Kerala wash out, wiped out. ஒரு சீட்டு கூட உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. கர்நாடகா அண்டு தெலுங்கானா தான். ஆந்திராவில் அஃப்கோர்ஸ் கர்நாடகா அண்ட் ஆந்திரா, தெலுங்கானாலையும் கிடையாது, வாய்ப்பு குறைவு. கர்நாடகாவும் ஆந்திராவும் தான் அவர் மீன் பண்ணுறாரு. ஆந்திராவில் நாயுடுவோட இருக்கிறதால, ஆனால் அந்த நாயுடுவோட முஸ்லீம் இட ஒதுக்கீடை பற்றி பேசுனதால அது ஒன்றுலேருந்து ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு அடி வாங்குது. அதனால தான் மோடி ஃபோட்டோ போடாமலே மேனிஃபெஸ்டோ வெளியிடுறாங்க. நான் உயிரோட இருக்க வரைக்கும் முஸ்லீம் இட ஒதுக்கீடை கொடுக்க மாட்டேன், நான் வந்தேன்னா கொடுத்த முஸ்லீம் இட ஒதுக்கீடை வாபஸ் வாங்கலாம் மோடி அமித்ஷாவும் பேசுகிறாங்க. சந்திரபாபு நாயுடு நெளிகிறார், ஏன்னா அவர் வெளிப்படையாக நான் முஸ்லீம் இட ஒதுக்கீடை கொடுப்பேன்றார். இந்த பக்கம் கர்நாடகாவில் லாஸ்ட் டைம் வந்து அவங்க இருபத்தி அஞ்சு சீட்டு வாங்கினாங்க. இந்த தடவை கண்டிப்பாக பத்து சீட்டாவது அடி விழுன்றாங்க. அந்த இடத்துலையும் வந்து அவரோட லாஜிக் வந்து அடி வாங்குது. யாரோட லாஜிக்கு? பிரசாந்த் கிஷோரோட லாஜிக் அடி வாங்குது. பட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஃபைனல் வெர்டிக்ட்ன்றது ரிசல்ட் வந்தாலே தவிர எதுவுமே கிடையாது. ரிசல்ட் வர வரைக்கும் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. சி இந்த எலெக்ஷன் நாற்பத்தோரு நாள் நடக்கிறதால இது பிரசவ வேதனை, இந்த மாதிரியான கருத்துக்கள் வரதுன்றது வந்து தவிர்க்க முடியாது. But it doesn't have any meaning. இன்னும் பத்து நாள் பொறுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டே வந்துட போகுது. ஸோ இப்போ இது இதுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், அவருடைய கணிப்பு தவறானால் அது ஜட்ஜ்மெண்ட், அது தவறுன்னு தான் நான் நம்புகிறேன். That's judgemental error. நீங்கள் அதுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது அயோக்கியத்தனமானது. ஏன் இதே டாக்டர் சுஜித் பல்லா சொல்கிறாரு, அவருக்கு என்ன சொல்கிறீங்க? அவர் இதை விட அதிகமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறாரு. சரி, அப்படியே இந்த பக்கம் வாங்க. மோடிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் பரக்கல பிரபாகராவோட நிர்மலா சீதாராமன் ஹஸ்பண்டோட இதை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு? டூ டுவெண்ட்டிக்கு மேலே மோடிக்கு போக வாய்ப்பே இல்லைன்றாரு. On what basis you are saying? ஏன் நீ கேட்க மாட்டேன்ற? அப்போ உனக்கு தேவைன்னும் போது அதை கடந்து போற, உனக்கு எதிராக இருக்கும்போது அதை போய் நிற்க நோன்ற. இந்த இது குறைஞ்சபட்ச நேர்மை கிடையாது. நீ ஒரு அனலிஸ்ட், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்னா, நீ ஒரு ஜேர்னலிஸ்ட்னா, உன்னுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கணிப்பு என்பது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் தான் இருக்கணும். அல்லது மக்கள் மனங்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்களோட கருத்துக்களை எடுக்கிறேன்னா அந்த அளவுகளை எல்லாருக்கும் வைக்கணும். பிடிச்சதை எடுத்து எடுத்துக்கிட்டு பிடிக்காததுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது என்பது கூலிப்படை செய்யக்கூடிய அயோக்கியத்தனமான வேலை.
சார், இப்போ இந்த விவகாரத்தில் வந்து முக்கியமாக அவரை வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது சரியானது கிடையாதுன்றதை தான் உங்களுடைய பார்வையாக இருக்கும். ஆனால் இல்லை சார், இப்போ இதில் வந்து அவர் கோபப்படுற விஷயம் அப்படிங்கிறது எங்கே கோபப்படுறாருன்னா அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இங்கே வந்து மிஸ் ஆயிருக்கு, அவருடைய கணிப்பு இங்கே தவறு இருக்கு அப்படின்றப்ப தான் அவர் அங்கே கோவப்படுறாரு.
அப்ப இல்லை கிலோ, நான் அதை தான் சொல்றேன்.
ஸோ அது அதை வந்து அவர் இப்படி கடந்து கூட போயிருக்கலாம். ஏன்னா நான் சொன்னதில் சிலது வந்து தவறாக கூட இருந்திருக்கலாம். கணிப்பு அப்படிங்கிறது நம்ம எக்ஸாக்டாக எதையும் நம்ம நீ நீங்கள் சொல்கிறது மாதிரியான ஒரு கோணத்தில் வந்து அவர் அதை வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நான் எங்கே சொன்னேன், நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மறுப்பதற்கான ஒரு விஷயத்தை வந்து அம்பலப்படும் போது அவர் வெளிப்படையாக வந்து அம்பலப்படுறாரு, என்னுடைய கணிப்பு வந்து இங்கே அம்பலப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்தில் அவர் யோசிக்கிறார்.
இல்லை, அது அவர் பண்ண தப்பு. முதல்ல கரண் தாப்பர் இன்டர்வியூவில் ஒரு கோவப்பட்டுறக்கூடாது. கரண் தாப்பர் வந்து எதிரில் உட்கார்றவங்கள நோண்டுவார் அவர். அது அவருடைய, அதாவது வந்து டெவில்ஸ் அட்வொகேட்.
இயல்பானது.
அவர் வந்து போட்டி நோண்டி தான் எடுப்பார் அவர். மோடி வந்து அவரோட பேட்டியில் தண்ணி குடிச்சிட்டு எந்திரிச்சு போனது, ஜெயலலிதா வந்து பேட்டி முடித்த பிறகு வந்து கை கொடுக்கும்போது கை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது, it's ப்ளஷர்னா it's not a pleasure for மீன்னு சொன்னது, இதெல்லாம் வந்து அவர் வந்து அவரோட வே ஆஃப் ஃபங்க்ஷனிங், அவரோட வே ஆஃப் ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங்கிறது கரண் தாப்பர்து வேற. கரண் தாப்பர்கிட்ட தான் கோவப்பட்டோம்னா தான் அம்பலப்பட்டுடுவோன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் இஷ்யூவில் நான் சொல்லவே இல்லைன்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னது தவறு. அவருடைய பலவீனம் அதுதான். ஆக்சுவலாக அவர் சொல்லியிருக்காரு, வீடியோ ஆதாரம் இல்லையே ஒழிய அவர் ட்வீட் போட்டிருக்காரு. எல்லா பேப்பரும் பொய் சொல்ல மாட்டான். Indian Express, Hindustan Times, Times of India, நிறைய அப்படி ஆமாம் எல்லா பேப்பருமே அதை போட்டிருக்காங்க.
அதே ஸ்க்ரோல் அப்படியே போடுறாங்க அதிலே வீடியோல.
எல்லாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, அத்தனை பேரும் பொய் சொல்றனாலும் அவரோட ட்வீட் இருக்குது. இப்போ இப்போ ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ ஆகும் போது டெஃபினெட்லி இப்போ கரண் தாப்பர் கேட்கறது தான் அது உண்மை. அவர் கரண் தாப்பர்கிட்ட அவ்வளோ கோவப்பட்டதும் இப்போ அடாவடியாக வந்து நான் வந்து எங்கே சொன்ன நீ கேளுன்னு அந்த பாயிண்ட்டை இன்சிஸ்ட் பண்ணதும் தவறு. ஆனால் இந்த முந்நூறு சீட்டு வரும்னு சொன்னதை வந்து அந்த ஒரு இஷ்யூவை வச்சு இது பொய்ன்னு நீ சொல்ல முடியாது. அது அதுதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. எல்லா சஃபாலஜிஸ்டோட எல்லா ஒப்பீனியனுமே யாரு
இல்ல அப்படி இவர் பயப்படுறாருன்னு கேட்கிறேன். அவர் வந்து இப்ப நம்ம இந்த கணிப்பும் வந்து தவறாயிடும், இப்ப அந்த விஷயத்த நம்ம ஒத்துக்கிட்டோம், அந்த அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க அது மிஸ் ஆயிடும் ஃபீல் பண்றாரு.
அந்த பயம் அவருக்கு இருக்குது. அந்த இல்ல அவர் பண்ண ஒரு தப்பு என்னன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ் இஷ்யூல தான் சொன்னது ஆமா நான் சொன்னேன் என்னோட ஜட்ஜ்மெண்டல் எரர்னு அவர் சொல்லியிருக்கணும். இப்போ அந்த மாதிரி இப்போ நான் வந்து உறுதியாக நம்புறேன், ஜட்ஜ்மெண்டல் எரர் யாருக்கு வேணா வரலாம். சி எல்லா செஃபாலஜிஸ்ட்டுமே வந்து may or may not be தான். அதனால தான் அது ரிசல்ட் கிடையாது உங்களுக்கு வந்து. இது வரைக்கும் இந்தியன் எலெக்ஷன்ஸில் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா, பிரணாய் ராய் வந்து நைன்டீன் நைன்டி நைனில் ராஜீவ் காந்தி வந்து ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷனில் அஞ்சு வருஷம் இருந்துட்டு போகும்போது ஒன் நைன்டி ஃபைவ் சீட்ஸ்னார். அது ஒன்று தான் பர்ஃபெக்டாக வந்தது. அதுக்கப்புறம் பிரணாயோட பல கணிப்புகள் தவறாக இருக்குது, பல கணிப்புகள் ஏன்னா doyen of father of Indian psephology பலது சரியாக இருக்குது, பலது சரியில்லாமலே போயிருக்கு. அதை வச்சு நம்ம ஒருத்தர் நோண்ட முடியாது. இங்கே இன்னொரு சிக்கல் என்ன வருதுன்னா, கரெக்டாக அஞ்சு ஃபேஸ் முடிஞ்சு ஆறாவது ஃபேஸ் வரும்போது இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து உட்காந்து பேசும்போது தான் நிறைய சந்தேகங்கள் வருது. நான் இப்பயும் சொல்கிறேன், அவருடைய கணிப்புகளுக்கு வந்து நான் உள்நோக்கம் கற்பிக்க விரும்பலை. அது அப்படியே மெய்யாகும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னோட அசஸ்மெண்ட் டூ டுவெண்ட்டி ப்ளஸ் தான். பட் நீங்கள் டூ செவன்ட்டி டூ ப்ளஸ் மோடிக்கு வராதுன்னு உறுதியாக சொல்ல முடியாதுன்னு தான் நான் நம்புகிறேன். அது இது இது வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் ப்ராபபிலிட்டிஸ் தியரிஸை தான் நம்ம அதிகமாக பேச முடியும். எஸ், சான்சஸ் are மோர். ஏன்னா இந்த அந்த மோடி ஃபேக்டர்ன்றது இன்னமும் வந்து நம்ம சவுத்தில் இருக்கோம் கிலோ, அதனால் நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியல. நம்ம அதீதமாக அதில் ஒப்பீனியனேட்டடாக இருக்கிறதால ஈவன் ஜேர்னலிஸ்ட், எஸ்பெஷலி ஜேர்னலிஸ்ட் நம்ம சொல்லலாம், ஈவன் இல்லை எஸ்பெஷலி ஜேர்னலிஸ்ட் ரொம்ப அதீதமாக ஒப்பீனியனேட்டடாக இருக்கிறதால மோடி வரவே கூடாது, கம் வாட்மே என்ன நடந்தாலும் பூமியே வந்து அழிஞ்சு போனாலும் மோடி வரக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம், நான் உட்பட சொல்கிறேன். அதனால் வந்து ஆக்சுவல் ரியாலிட்டி வட இந்தியாவில் என்ன அப்படின்றத பற்றின நம்முடைய பார்வை வந்து மழுங்கடிக்கப்படுது. அதனால் ஒரு மாற்று பார்வை வைக்கும்போது நம்ம கோவப்படுறோம், வெறி கொள்கிறோம், உள்நோக்கம் கற்பிக்கிறோம், அவங்கள சிலுவையில் அறையிறோம். I think which is nonsense. நீங்கள் அப்படின்னா சுஜித் பல்லாலாம் ஏன் அப்படி சொல்கிறாங்க? அவங்க சொன்னதெல்லாம் நிறையா வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து டிஎம்கே மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது இப்போ விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது கிட்டத்தட்ட எல்லாருமே டிஎம்கே ஜெயிச்சிரும், ஒன் ஃபார்ட்டி சீட்டு வரைக்கும் டிஎம்கே ஜெய் நான் உட்பட பேசிகிட்டு இருந்தோம். But this one person repeatedly said Jayalalithaa is coming back to power with one thirty seats. அந்த மாதிரி பல நேரங்கள் அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது. So you to keep your fingers cross. See, நான் என்ன சொல்கிறேன், பல கருத்து கணிப்புகள் வருது. இதில் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு கருத்து கணிப்பை இவ்வளோ தூரம் நீங்கள் போட்டு அடிக்க வேண்டிய அவசியம் என்னன்றது தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நிர்மலா சீதாராமன் ஹஸ்பண்ட் பரக்கல பிரபாகரா அதை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்கல்ல, அதை எப்படி நீ எடுத்துக்கிறியோ அதை மாதிரி இதையும் எடுத்துகிட்டு போகலாம். It's yet another opinion, அவ்வளோதான். அதுக்கு வந்து அந்த கருத்தை சொன்னவரை சிலுவையில் அறைய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி அவருடைய அவர் அந்த ஹிமாச்சல் பிரதேஷ் இஷ்யூவில் சொன்னதெல்லாம் ரொம்ப அபத்தமானது, சைல்டிஷு. அவர் கரண் தாப்பரோட சண்டை போட்டதே ரொம்ப தப்பு. ஏன்னா Karan Thapar has a knack of insulting his own guests. அது அந்த புத்தி கரண் தாப்பர்கிட்ட உண்டு. கரண் தாப்பர் ரொம்ப விஷயம் தெரிஞ்ச ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, கிரில் பண்ணுவார், விஷயஞானம் உள்ளவர். அவரை திணறடித்த கெஸ்ட்டும் இருக்காங்க. ப சிதம்பரம்லாம் அவரை திணறடித்த கெஸ்ட்டு தான், பிடிஆர்லாம் அவரை திணறடித்த கெஸ்ட்டு தான். அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்ல முடியும். ஆனால் அவர்கிட்ட நீங்கள் வந்து விஷயஞானம் கம்மியாக போகிறீங்க அப்படின்னா அவர் உங்களை கிரில் பண்ணிடுவார். அதுவும் கரண் தாப்பருக்கு ரொம்ப ஒப்பீனியனேட்டட் பர்சன். மோடி விஷயத்தில் கரண் தாப்பருக்கு ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்குது. மோடி வரவே கூடாதுன்னு அவருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அவ்வளோ பெரிய ஒப்பீனியன் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எதிராளி வந்து மோடி வராருன்னு சொல்லும்போது அவர் அவரை வந்து ரொம்ப நீடில் பண்ண தான் பார்ப்பார். I think இன்னும் இன் ரெண்டு தப்பு பண்ணார். அந்த ஹிமாச்சல் பிரதேஷ் இஷ்யூவில் எஸ் I made a மிஸ்டேக்னு ஒரே வார்த்தையில் போயிருக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த எந்த விதத்தில் நீ முந்நூறு ப்ளஸ் வருன்றதுக்கு இன்னும் அதிகப்படியான தரவுகளை அவர் கொடுத்துருக்கலாம். ரெண்டுமே அவர் செய்ய தவறுனது தான் இங்கே வந்து நிற்குது. கரண் தாப்பருக்கு மோடி விஷயத்தில் ஒரு ஸ்ட்ராங் ஆன்டி மோடி ஃபீலிங் இருக்கிறதால ப்ரோ மோடியாக வரவங்கள அவர் மேக்சிமம் வந்து கார்னர் பண்ணுறாரு. தப்பு கிடையாது ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட். அதை எதிர்கொள்கிற அளவுக்கு பிரசாந்த் கிஷோர்கிட்ட விஷயஞானம் இல்லாமல் போனது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நான் பார்க்குறேன்.